தமிழக தற்குறிகள் கழகத்தோட லட்சணத்தை, அவங்க கட்சி நிர்வாகிகளோட யோக்கியத்தை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே 3 எபிசோட்ல சில தற்குறிகளை அம்பலப்படுத்தணும். இந்த 4வது எபிசோட்ல இன்னும் சில தவெக ரவுடிகளை, சாரி தவெக நிர்வாகிகளை அம்பலப்படுத்துவோம். இன்னைக்கு வீடியோல நம்ம முதல்ல பார்க்க போற ஆள் யாருன்னா ஜி.வி. சக்திவேல். இவரு காஞ்சிபுரம் மாநகர 5வது பகுதி தவெக செயலாளரா இருக்கார். பிள்ளையார்பாளையம் பகுதியில உள்ள இளைஞர்கள் மத்தியில இவருக்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகமா இருக்கு. இவரோட தொழில் என்னன்னு பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் மற்றும் வட்டிக்கு வர வேலையை பார்த்துட்டு இருக்காரு. 3 செக் மோசடி வழக்கும் இவர் மேல இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது யாருன்னா பாலமுருகன். இவரு உத்தரமேரூர் பகுதி மாவட்ட செயலாளரா இருக்காரு. இவருக்கு அந்த பகுதியில சொல்லிக்கிற மாதிரியான எந்த செல்வாக்கும் இல்ல. இவரோட தொழில்னு பார்த்தோம்னா ஸ்ரீபெரும்புத்தூர், வாலாஜாபாத் பகுதிகளில் தொழிற்சாலைகள்ல ஒப்பந்த பணிகள், ஸ்கிராப் டெண்டர்கள் எடுத்து சம்பாதிச்சுட்டு வர்றார். A+ ரவுடியான படப்ப குணாவோட நெருங்கிய தொடர்பு இருக்கிறவர். இவர் மேல கொலை முயற்சி வழக்கு, கட்ட பஞ்சாயத்து வழக்கு இருக்கு. தவெக மாவட்ட செயலாளர் தென்னரசு கூட இவருக்கு பிரச்சனை தொடர்ந்துட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது KP Devanandam. இவரு மாவட்ட தவெக இணை செயலாளரா இருக்கார். இவர் வேலை என்னன்னு பார்த்தோம்னா ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காரு. இவரு தன்னோட சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கிட்ட காசு வாங்கி IFC Arudra நிதி நிறுவனங்கள்ல முதலீடு செஞ்சு ஏமாந்திருக்காரு. இவர் மூலமா நிதி நிறுவனங்கள்ல சேர்ந்த பொதுமக்கள் இவர் மேல காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. அந்த வழக்குகளும் இப்பவும் நிலுவையில தான் இருக்கு. இன்னைக்கு நாம பார்த்த இந்த 3 நிர்வாகிகளுக்குமே கட்சியில ஒரு பெரிய பொறுப்பு தான் கொடுத்திருக்கிறாரு விஜய். இப்படிப்பட்ட நிர்வாகிகளை வச்சிருக்க கட்சி எப்படி நல்ல கட்சியா இருக்க முடியும்? கட்சியில ஒருத்தன் அக்யூஸ்டா இருந்தா பரவாயில்ல, அக்யூஸ்டுகளை மட்டுமே வச்சு கட்சி நடத்திட்டு இருக்காரு நம்ம விஜய். இன்னும் பல தற்கொலை ரவுடிகள் கட்சி பொறுப்புல இருக்காங்க. அவங்க யாருன்னு நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம்.